தீவகத்திலே அரசியல் பிரச்சார பணிக்காக சென்ற பொழுது அப்பொழுது இலங்கையினுடைய செல்வாக்குமிக்க அமைச்சராகவும் பாராளுமன்றத்திலே தன்னை அங்கம் வகித்துக் கொண்ட டக்ளஸ் சிவானந்தா அவர்களுடைய ஆயுதக்குழு நாரந்தனை தம்பாட்டியில் வைத்து அண்ணன் மாவை சேனாதிராஜா மீது நடத்திய கொலைவெறி தாக்குதலில் மிகப்பெரிய கொலைவெறி தாக்குதலை டக்ளஸ் சிவானந்தா தலைமையிலான இபிடிபி என்கிற அரசு சார்பு ஆயுதக்குழு இந்த கொலைவெறி தாக்குதலை நடத்தியிருந்தது. இன்றும் சிவாஜிலிங்கம் அவர்கள் விழுப்புண்ணடைந்த நிலையிலும் ஒரு இயலாதவராகவே தன்னுடைய காட்சியை திறக்கின்றதை நாங்கள் பார்க்க முடிகிறது. ஒரு ஒரு முறை ஆனையிறவு பகுதியில் அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்கள் இராணுவத்தினரால் அடித்து கொலை செய்யப்பட்டு இறந்து விட்டார் என்ற நிலையிலே எறிந்து விட்டு போன நிலையிலும் அவர் உயிர் தப்பியிருந்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவரும் முதுபெரும் அரசியல்வாதியும் நாடாளுமன்ற மேனாள் உறுப்பினரும் எனது மானசீக அரசியல் வழிகாட்டியுமாகிய அமரர் மாவை சோமசுந்தரம் சேனாதிராஜா அவர்களின் மறைவையொட்டி கொண்டுவரப்பட்டுள்ள அனுதாப பிரேரணை சார்பில் அன்னாரது நினைவுகளை பதிவு செய்ய விரும்புகிறேன். யாழ்ப்பாண மாவட்டத்தின் வலிகாமம் வடக்கு மாவிட்டபுரத்தில் பிறந்து யாழ் வீமன்காமம் வித்தியாலயத்திலும் யாழ் நடேஸ்வரா கல்லூரியிலும் தனது பாடசாலை கல்வியை நிறைவு செய்து இலங்கை பல்கலைக்கழகத்தின் வெளிவாரி மாணவனாக இளங்கலை மாணி பட்டப்படிப்பையும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் நிலை பட்டத்தையும் படித்துக் கொண்டிருந்த காலத்தில் மாவை சேனாதிராஜா அவர்கள் ஈழத்தமிழினத்தின் விடுதலைக்காக தன்னுடைய முழு பணிகளையும் ஆற்றிக் கொண்டிருந்தார். ஈழத்தமிழினத்தின் மீதான அடக்குமுறைகளின் எதிர்குரல்களுள் ஒருவராக பதின்மங்களிலேயே தன்னையும் இணைத்துக் கொண்டவர். ஈழத்தமிழர்களின் தன்னாட்சி கோரிக்கை என்ற அரசியல் கருத்தியலின் அடிப்படையில் உருவாக்கம் பெற்ற இலங்கை தமிழ் தேசிய இயக்கத்தில் தனது பத்தொன்பதாவது வயதிலேயே இணைந்து இணைந்து கொண்ட மாவை அண்ணரின் அரசியல் பிரவேசத்துக்கான காலவெளி அப்போதுதான் மெல்ல கருக்கொள்ளத் தொடங்கியது. இலங்கை தீவின் இர இன முரண்பாடுகள் உச்சம் பெறச் செய்த தனி சிங்கள சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அறிமுகம் செய்யப்பட்டு கிடப்பில் இருந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோராம் ஆண்டு அதனை வடக்கு கிழக்கிலும் நடைமுறைப்படுத்த முயன்றமைக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று ஜனவரி இருபத்தொன்றில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற தமிழரசு கட்சியின் ஏழாவது மாநில மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு அமைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று பிப்ரவரி இருபதில் ஆரம்பிக்கப்பட்ட சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கேற்றதன் மூலம் மாவை சேனாதிராஜா அவர்களின் போராட்ட வாழ்வு ஆரம்பித்ததெனலாம். பின்னர் இலங்கை தமிழரசு கட்சியின் இளைஞரணி உறுப்பினராக, ஈழத்தமிழர் இளைஞர் இயக்கத்தின் செயலாளராக, தமிழர் விடுதலை கூட்டணியின் தமிழ் இளைஞர் பேரவையின் செயலாளராக கால பெருமதி மிக்க அரசியல் பணியாற்றிய இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று வரையான காலப்பகுதியில் இலங்கை அரசால் கைது செய்யப்பட்டு மட்டக்களப்பு மெகசின், வெலிக்கடை உள்ளிட்ட எட்டு சிறைச்சாலைகளில் ஏழு ஆண்டுகள் தடுத்து வைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் தமிழரசின் மூத்த தலைவரும் அப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினருமான அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கம் அவர்களின் மறைவின் பின்னர் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகி ஈழத் தமிழர்களின் உரிமை குரலாக நாடாளுமன்றத்தின் உள்ளும் வெளியும் ஒலிக்கத் தொடங்கினார். ஈழ விடுதலை போராட்ட எழுச்சியின் போதும் அதன் வீழ்ச்சியின் பின்னான தமிழ் தேசிய அரசியல் தளத்திலும் மாவை சேனாதிராஜா அவர்களது பணிகளின் கனதி மிகப்பெரியது. ஒடுக்குமுறைக்கும் இன அழிப்புக்கும் உள்ளாக்கப்பட்ட ஒரு இனத்தின் அரசியல் குரலாக இருந்து பன்னாட்டு அரசியல் ஒழுங்கிலும் ஜெனீவா அரங்கிலும் தன்னாட்சி உரிமை கோரும் ஈழத்தமிழரின் அரசியல் பயணத்திற்கு அங்கீகாரம் தேடும் வரலாற்று பணியை அவர் தன் வாழ்வாக்கி கொண்டவர். மென்வலு போக்கில் நம்பிக்கை கொண்ட செயல்பாட்டு அரசியல் அரசியல்வாதியாக இருந்து இலங்கை தமிழரசு கட்சி என்ற தமிழ் தேசிய அரசியல் பேரியக்கத்தின் ஒரு தசாப்த கால தலைவராக கட்சியின் இயங்குதளத்தையும் மக்கள் அபிமானத்தையும் சிதையாமல் காத்த அவர்தான் இன்று தமிழ் தேசிய அரசியல் தளத்தில் இருக்கும் என் போன்ற பலருக்கு அரசியல் வழிகாட்டி. உள்நாட்டு மற்றும் பன்னாட்டு அரசியல் தளம்பல் மிகுந்திருந்த இரண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பரில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டது முதல் தன் அந்திமத்தின் போதான இறுதி கணம் வரை எமது கட்சியின் தலைவராக தெளிவார்ந்த அரசியல் செயல்பாடுகளே அவரது தெரிவுகளாயிருந்தன. வட்டுக்கோட்டை தீர்மானம் தொடக்கம் இன்றைய நாள் வரையும் தமிழ் மக்கள் அவாவி நிற்கும் தீர்க்கம் மிகு அரசியல் தீர்வை எமக்கு கிடைத்த ஜனநாயக சந்தர்ப்பங்களிலெல்லாம் எமது இனம் ஒருமித்து வெளிப்படுத்தியே வந்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் மேற்கொள்ளப்பட்ட கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையின் பிற்பாடு பன்னாட்டு சமூகத்துடன் இணைந்து தமிழ் மக்களுக்கு அவர்களின் நியாயபூர்வமான அரசியல் அபிலாஷைகளை நிறைவு செய்யக்கூடிய அர்த்தமுள்ள அரசியல் தீர்வு நோக்கிய பயணத்தில் உலகத்தின் எதிர்பார்ப்பை அங்கீகரித்து இலங்கை அரசாங்கத்தின் போருக்கு பிந்திய நிலைப்பாட்டாலும் சிங்கள பௌத்த பேரினவாத சிந்தனையினாலும் பின்னடைவுகளை எதிர்கொள்ள நேரிட்ட போதும் அமரர் மாவை சேனாதிராஜா அவர்கள் எல்லா வகை சமாதான முன்முயற்சிகளுக்காகவும் மிக கடுமையாக உழைத்திருந்தார். போருக்கு பின்னர் யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தி கட்டமைக்கப்பட்டிருந்த தமிழரசு என்ற அரசியல் ஆலமரம் கிளிநொச்சி மண்ணிலும் விழுதறிந்து வளர்ந்ததில் மாவை அண்ணனின் பங்கே விரவி இருக்கிறது. தமிழ் தேசியத்தின் இருப்பையும் இனத்துவ உரித்தையும் அவாவி நிற்கும் ஓர் அரசியல் கட்சியின் பயணம் தடம் மாறாததாக இருக்க வேண்டுமெனில் அது முழுக்க முழுக்க மக்கள் மயப்பட்டதாக, மக்களின் மன உணர்வுகளுக்கு நெருக்கமானதாக இருக்க வேண்டும் என்பதை தனது அரசியல் அனுபவத்தால் உற்றுணர்ந்த மாவை அண்ணன் ஈழத்தமிழ் சமூகத்தின் இருபெரும் சக்திகளாகிய இளைஞர்களையும் மகளிரையும் சமதளத்தில் இணைத்து பயணிக்கும் எல்லா வகை பிரயத்தனங்களிலும் ஈடுபட்டிருந்தார்.
அத்தகைய முதிர்ச்சிமிக்க அவரது செயல்பாடுகளின் பயன் விளைவினால்தான் தமிழ் தேசியம் அதன் கொள்கை இறுக்கமும் கொதிநிலையும் தாழாது அடுத்த சந்ததியிடத்தே இன்று கையளிக்கப்பட்டிருக்கிறது. ஈழத்தமிழர்களின் தன்னாட்சி உரிமைக்காகவும் நீடித்த செழுமை மிகு இருப்புக்காகவும் தொலைநோக்கான வழிகாட்டலை வழங்குகின்ற பொறுப்பை ஏற்று இலங்கை தமிழரசு கட்சியையும் மக்களையும் கொள்கை பற்றுறுதியோடு தீர்க்கமான வழிமுறைகளில் முன்னேற்றிச் சென்ற ஒரு பெருந்தலைவராகவே அவரது மறைவின் பின்னும் மாவை அண்ணனுக்கான அடையாளம் மக்கள் மனங்களில் நிலை பெற்றிருக்கிறது. நாங்கள் ஒரு சுதந்திர அரசியல் இயக்கமாக, மக்கள் திரட்சி நிறைந்த தேசமாக எம்மை உருவாக்கி கொள்ளாத வரை பலவீனமான அரசியல் கோரிக்கையாளர்களாகவே இருக்க வேண்டி ஏற்படும் என்பதை உணர்ந்தவராக தமிழரசு கட்சியை மக்கள் பேரியக்கமாக வழிநடாத்தி செல்ல வேண்டும் என்ற நேர்த்திமிகு சிந்தனையில் பின்வாங்காத பெருந்தலைவராக இருந்த எனது அரசியல் வழிகாட்டியும் எமது கட்சியின் மறைந்த பெருந்தலைவருமாகிய அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்களின் தடங்களை இறுகப் பற்றியபடி சரிந்து போயிருக்கக்கூடிய தமிழரசின் செயலூக்கத்தினை மீள நிலைநிறுத்துவதற்காக தமிழ் தேசிய ஆர்வலர்களோடும் தொண்டர்களோடும் இணைந்து ஒழுகி எமது அரசியல் இயக்கத்தை நிலைநிறுத்துவதன் வழி ஈழத்தமிழினத்தின் விடுதலை நோக்கிய பயணத்தை இதய சுத்தியோடு முன்கொண்டு செல்ல உழைப்பதுவே அன்னாருக்கான உயரிய அஞ்சலி என்பதை உணர்ந்த ஒருவனாக அத்தகையதொரு மன உறுதியோடு அவரது மறைவுக்கான எனது அஞ்சலிகளை தெரிவிப்பதோடு அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்கள் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பதினோராம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி ஒரு யுத்தம் நிறைந்து யுத்தத்தினுடைய நடுப்பகுதி காலத்திலே தீவகத்திலே அரசியல் பிரச்சார பணிக்காக சென்ற பொழுது அப்பொழுது இலங்கையினுடைய செல்வாக்குமிக்க அமைச்சராகவும் பாராளுமன்றத்திலே தன்னை அங்கம் வகித்துக் கொண்ட டக்ளஸ் சிவானந்தா அவர்களுடைய ஆயுத குழு நாரந்தனை தம்பாட்டியில் வைத்து அண்ணன் மாவை சேனாதிராஜா மீது நடத்திய கொலைவெறி தாக்குதலில் ஏரம்பு பேரம்பலம் என்பவரும் யோகசிங்கம் கமல் ஸ்ட்ரோங் என்பவரும் அந்த இடத்திலே வாள்களால் வெட்டியும் துப்பாக்கியால் சுட்டும் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதே நேரம் அண்ணன் மாவை சேனாதிராஜா, சிவாஜிலிங்கம் மற்றும் கிராம அலுவலராக இருந்த சிவராசா உட்பட இருபத்தி எட்டு பேர் காயமடைந்திருந்தார்கள். மிகப்பெரிய கொலைவெறி தாக்குதலை டக்ளஸ் தேவானந்தா தலைமையிலான இபிடிபி என்கிற அரசு சார்பு ஆயுதக்குழு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பதினோராம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி ஊர்வாத்துறையினுடைய தம்பாட்டி நாரந்தனை பகுதியிலே இந்த கொலைவெறி தாக்குதலை நடத்தியிருந்தது. அதிலே கூட அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்கள் தப்பித்து தன்னுடைய பயணத்தை இறுதி வரை மிகப்பெரிய காயத்தோடு அவர் இன்று வரை இறக்கும் வரை தன்னுடைய பணியை ஆற்றியிருந்தார். அதே நேரம் இன்றும் சிவாஜிலிங்கம் அவர்கள் விழுப்புண்ணடைந்த நிலையிலும் ஒரு இயலாதவராகவே தன்னுடைய காட்சியை திறக்கின்றதை நாங்கள் பார்க்க முடிகிறது. ஆகவே இந்த மண்ணிலே நீண்ட ஒரு ஒரு முறை ஆனையிறவு பகுதியில் அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்கள் இராணுவத்தினரால் அடித்து கொலை செய்யப்பட்டு இறந்து விட்டார் என்ற நிலையிலே எறிந்து விட்டு போன நிலையிலும் அவர் உயிர் தப்பியிருந்தார். ஆகவே அவருடைய வாழ்க்கை பயணம் என்பது மக்களுக்காகவும் இந்த மக்களுடைய நல்நிலைக்காகவும் தன்னால் முடிந்தவரை ஆற்றிய பணியாகவே இருக்கிறது. அவருடைய குடும்பத்தினருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதோடு, அவருடைய இழப்பு என்பது இன்று நேற்று நாங்கள் பார்க்கிற பொழுது தமிழ் தேசிய அரசியலில் எவ்வளவு ஒரு பெரிய இடைவெளியை ஏற்படுத்தி இருக்கிறது, அது தமிழ் மக்களுக்கு எவ்வளவு பாரதூரமானது என்பதை கூட உணர முடிகிறது. ஆகவே அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் இந்த இடத்துல என்னுடைய அஞ்சலிகளை செய்து அனுதாப பிரேரணையை நிறைவு செய்கிறேன்.
தமிழ் தேசிய கட்சிகள் உள்ளூராட்சி சபையில் ஆட்சி அமைப்பதற்காக டக்ளஸ் தேவானந்தாவுடன் ரகசியமாக தொலைபேசியில் கதைத்ததை டக்ளஸ் தேவானந்தா பகிரங்கமாக பொதுவெளியில் தெரிவித்ததன் காரணமாக பல்வேறு பூதாகரமான சர்ச்சைகள் தற்போது தமிழ் தேசிய பரப்பில் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழரசு கட்சி டக்ளஸ் தேவானந்தாவை சந்தித்து கலந்துரையாடியது. இது தொடர்பாக தமிழரசு கட்சிக்குள் பெரும் பூதாகரமான விடயங்கள் வெடித்தது. குறிப்பாக தமிழரசு கட்சியின் முக்கிய உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த விடயம் தெரியாது. உயர்மட்ட குழுவில் கலந்துரையாடாமல் எதேச்ச அதிகாரமாக சுமந்திரனும் அதனுடைய தலைவர் சி வி கே சிவஞானமும் நடந்து கொண்டதாக அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தாவுடனான கூட்டுணைவு அல்லது அவருடன் பேச சென்றது தமிழரசு கட்சியின் கொள்கைக்கு முரணானது என அவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவரான சிவஞானம் ஸ்ரீதரன் இந்த விடயம் தொடர்பாக தனக்கு எதுவுமே தெரியாது, இவர்கள் டக்ளஸை சந்திக்க சென்றது தனக்கு தெரியாது என குறிப்பிடுகிறார். இந்த நிலையில் சுமந்திரன் இது தொடர்பாக தெரிவிக்கின்ற போது, நாங்கள் எந்த விதமான ஒளிப்பு மறைவையும் செய்யவில்லை, நாங்கள் பொதுவெளியிலே இந்த சந்திப்பை நடத்தினோம், நாங்கள் கூட்டணி சேர்வதற்காக டக்ளஸ் தேவானந்தாவுடன் செல்லவில்லை. ஏற்கனவே தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற அதிகாரங்களை பெற்றுக்கொள்வதற்காக தமிழ் கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதென்ற முடிவு எடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையிலே தமிழ் கட்சியாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி பார்க்கப்படுவதாகவும் அதன் அடிப்படையில் தாங்கள் பேச்சுவார்த்தையை நடத்தினோமே தவிர தமிழரசு கட்சியின் முடிவுக்கு மாறாக செயற்படவில்லை என சுமந்திரன் குறிப்பிடுகிறார். இந்த நிலையில் உடனடியாக இதற்கு மறுப்பு தெரிவிக்கும் வகையில் டக்ளஸ் தேவானந்தா ஒரு கருத்தை குறிப்பிடுகிறார். சி வி கே சிவஞானம் அவ்வாறு தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு தீர்மானத்தின் அடிப்படையில் கலந்துரையாடுவதாக ஒருபோதும் தெரிவிக்கவில்லை. ஒரு கட்சியினுடைய மத்திய குழு தீர்மானத்துக்கு நாங்கள் இன்னொரு கட்சி ஏன் அடிபணிந்து செல்ல வேண்டும்? அவ்வாறு நான் ஒருபோதும் செல்ல மாட்டேன். எனவே அவ்வாறு மத்திய குழுவின் தீர்மானத்துக்கு அமைய என்னிடம் அவர்கள் பேச வரவில்லை. அவர்களுடைய தனிப்பட்ட ரீதியிலே அவர்கள் பேச வந்தனர். சி வி கே சிவஞானம் என்னுடைய ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் அலுவலகத்துக்கு வருவது புதிதல்ல, அவர் அடிக்கடி வந்துள்ளார். இதற்கு முதலும் சில சபைகள், குறிப்பாக வேலணை மற்றும் ஊர்காவத்துறையில் சில சபைகளை கைப்பற்றுவதற்காக தமிழரசு கட்சி ஏற்கனவே இதற்கு முதலும் நம்மிடம் ஆதரவு கேட்டு நாங்கள் ஆதரவு வழங்கியிருந்ததாக டக்ளஸ் தேவானந்தா தெரிவிக்கிறார். இந்த நிலையில் சி வி கே சிவஞானமும் நான் சென்று சந்தித்தது தவறல்ல, நாங்கள் ஆட்சி அமைப்பது தொடர்பாகவே பேசினோம். உள்ளூராட்சி சபைகளில் நமக்கான அதிகாரத்தை, அதாவது நாங்கள் கூடிய ஆசனம் பெற்ற இடத்தில் நம்முடைய ஆட்சியை நாங்கள் உறுதி செய்வதற்காக அவர்களிடம் ஆதரவு பெற்றோமே தவிர நாங்கள் கூட்டணியாக இணைந்து ஒருபோதும் செயற்பட போவதில்லை என அவர் குறிப்பிடுகிறார். இந்த நிலையில் சுமந்திரன், சி வி கே சிவஞானம் ஆகிய இருவருடைய செயற்பாடுகள் தமிழ் தேசிய பரப்பில் மிகவும் பேசுபொருளாக மாறியுள்ளது. தமிழரசு கட்சியின் ஆதரவாளர்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. பலர் தமிழரசு கட்சியிலிருந்து சுமந்திரன் மற்றும் சி வி கே சிவஞானம் ஆகியோரை உடனடியாக நீக்க வேண்டும், இல்லையெனில் தமிழரசு கட்சி முற்றாக அழிக்கப்பட்டுவிடும் என்ற கோஷத்தை எழுப்ப தொடங்கியுள்ளனர். தமிழரசு கட்சியினுடைய தலைவர் பதவி தொடர்பான வழக்கும் அண்மையில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அதுவும் நீதிமன்றத்தினால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக சுமந்திரன் அதற்குள் தடை விதிக்கும் செயற்பாடுகளை தடை தடை செய்யும் செயற்பாடுகளை மேற்கொள்வதாக குற்றம் சாட்டப்படுகிறது. ஆனால் சுமந்திரன், நான் தயாராக இருக்கிறேன், ஏனையவர்கள் தான் குழப்புகிறார்கள், நான் இந்த வழக்கை முடிப்பதற்காகவே முழு முயற்சியுடன் செயற்படுவதாக அவர் ஒரு கருத்தை குறிப்பிடுகிறார். ஆனால் பின்னணியில் அவருடைய ஆதரவாளர்கள் செயற்படுகின்ற விதம் முற்றுமுழுதாக தலைகீழாக உள்ளது. இந்த நிலையில் தலைமை பதவியும் தொடர்ச்சியாக இழுத்தடிப்பு செய்யப்பட்டு வருகின்றது. சிவஞானம் ஸ்ரீதரனும் கட்சியில் எவ்விதமான செயலாற்றுகையும் செய்ய முடியாத அளவுக்கு முடக்கிவிடப்பட்டுள்ள ஒரு நிலையில் அவருடைய செயற்பாடுகளும் காணப்படுகிறது. கிளிநொச்சியை பொறுத்தவரை மூன்று சபையிலும் தமிழரசு கட்சி தம்முடைய வேட்பாளர்களை நிர்ணயம் செய்து பதவி பிரமாணமும் மேற்கொண்டு சில சபைகளில் கன்னி அமர்வையும் நடத்தி முடித்துவிட்டது. ஆனால் யாழ்ப்பாணத்தில் தமிழரசு கட்சி நிலை பரிதாபமாக மாறியுள்ளது. இந்த நிலையில் தமிழ் தேசிய பேரவையில் உள்ள சித்தார்த்தனுடைய அணி டக்ளஸ் தேவானந்தாவை இரவில் தொடர்பு கொண்டு நாங்கள் சில சபைகள், குறிப்பாக சாவகச்சேரி தொடர்பான சபைகள், சாவகச்சேரி மற்றும் சுன்னாகம் ஆகிய இடங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக டக்ளஸ் தேவானந்தாவின் ஆதரவு எமக்கு தேவை என சித்தார்த்தன் கேட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் தமிழரசு கட்சி அடுத்த நாள் காலை, அதற்கு முதல் நாள் இவர் சந்திப்பு இருக்கின்றது. ஆனால் ஜனநாயக தமிழ் தேசிய ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய ஆதரவாளர்கள், அதாவது உள்ளூராட்சி மன்றத்தில் வெற்றி பெற்ற வேட்பாளர்களுடனான கலந்துரையாடலை டக்ளஸ் தேவானந்தா மேற்கொண்டதன் காரணமாக அந்த சந்திப்பு அடுத்த நாள் பிற்போடப்பட்டது. இந்த நிலையில் அதற்கு முதல் காலை தமிழரசு கட்சி சந்திக்க தீர்மானம் எடுக்கப்பட்டதன் காரணமாக அந்த சந்திப்பு தொடர்பாக பல்வேறு மக்கள் விசனங்கள் வெளியிட ஆரம்பித்ததனூடாக உடனடியாக கால வரையறையின்றி சித்தார்த்தனுடைய சந்திப்பு இடைநிறுத்தப்படுகிறது. இந்த நிலையில் கூட்டணியினுடைய தலைவராக உள்ள கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தமிழ் தேசிய பேரவையாக சித்தார்த்தன் இந்த கூட்டணி தொடர்பாக அவர் ஒருபோதும் டக்ளஸ் தேவானந்தாவுடன் கதைக்கவில்லை. அவர் தனிப்பட்ட தன்னுடைய கட்சி ரீதியாகவே உள்ளூராட்சி சபை தேர்தலில் கதைத்தார். இதற்கும் கூட்டணிக்கும் எவ்விதமான சந்த சம்பந்தமும் இல்லை. கூட்டணியினுடைய தூண்டுதலால் அவர் டக்ளஸ் தேவானந்தாவை உள்ளூராட்சி தேர்தலில் ஆட்சி அமைப்பதற்கு தொடர்பான ஆதரவை கோரவில்லை. எனவே கூட்டணிக்கும் சித்தார்த்தனுடைய இந்த நடவடிக்கைக்கும் எவ்விதமான சம்பந்தமும் இல்லை. அவ்வாறு அவர் டக்ளஸ் தேவானந்தாவுடன் கூட்டு வைக்க வேண்டுமானால் அவர் கூட்டணியை விட்டு விலகி கூட்டை வைக்கலாம் என கஜேந்திரகுமார் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் திடீரென காலவரையறையின்றி சித்தார்த்தனுடைய அணி தன்னுடைய சந்திப்பை பிற்போட்டதன் காரணமாக அவர்கள் தற்போது தமிழரசு கட்சிக்கு தமிழ் மக்கள் மத்தியில் விழும் அடி காரணமாக டக்ளஸ் தேவானந்தாவை நாடும் முயற்சியை அவர்கள் தற்போது கைவிட்டுள்ளனர். இந்த நிலையில் தொடர்ச்சியாக சுமந்திரனுடைய தன்னாதிகார செயற்பாடே தமிழரசு கட்சியின் அழிவுக்கு காரணம் என தற்போது தமிழரசு கட்சியினுடைய ஆதரவாளர்கள் மிகவும் கிளர்ந்தெழுந்துள்ள நிலை காணப்படுகிறது.